கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதாவது என்னடா இப்படியெல்லாம் ட்விஸ்ட்டு கொண்டு வரீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு பெரிய வந்துட்டு வரதா புயல் மாதிரி நம்ம பாண்டியம்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க. பாண்டியம்மா பார்த்ததும் சவுந்தர பாண்டிக்கா ஜர்க்காயிருச்சு, தாங்க முடியல. ஆத்தாடி அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிற்க, வாழு என் சவுந்தர பாண்டி, உன்னை அழிக்க தலை நான் வந்திருக்கேன். என்னையா போலீஸில் பிடிச்சு கொடுத்த, நீ செஞ்ச பழிய அப்படியே என் மேலே தூக்கி போட்டையில நீ, உன்னை விட மாட்டேன்டா விட மாட்டேன், கூடையே இருந்து சகுனி மாதிரி உன்னை அழிச்சிட்டு தாண்டா இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவேன், உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு சிரிச்சமானைக்கு டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்க, என்னடா தம்பி அப்படின்ற மாதிரி கேட்க, அக்கா நீ எப்பக்கா வந்த வெளியில அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தர பாண்டி அதிர்ச்சியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணி சண்முகம் உங்கள் வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது சனி விடாது வந்துட்டு துரத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பாண்டியம்மா அங்கேயே வந்துடுறாங்க. இந்த இந்த போட்டோவில் இருக்காளே சூடாமணி, அதான் ஓடி போனவ செத்து போயிட்டாலாம்ல, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், செய்யிலே கிடந்திருக்கலாம், ஏதோ வீட்டை பார்க்க போகிறேன் நாட்டை பார்க்க போகிறேன் பிள்ளைய பார்க்க போகிறேன்னு வந்தால் இப்போ என்ன செத்து மண்ணுக்குள்ளே ஒட்டிக்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக வந்துட்டு கோவம் ஆகிடுது. சூடாமணி அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவரெல்லாம் வந்துட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியில் போ, யார் கேட்டு உள்ளே வந்த அப்படின்ற மாதிரி வந்துட்டு திட்டிகிட்டு இருக்க, ஆமாம் உன்னை யார் முதல்ல வெளியில் விட்டது அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பரணியும் கூட சேர்ந்து வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, எங்கே வந்து என்ன பேசணும்னு தெரியாதா, ஏன் இப்படி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ, அது மட்டும் இல்லாமல் யாரை கேட்டு நீங்கள் வந்தால் முதல்ல வெளியில் போ அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எனக்கெல்லாம் என்றைக்குமே வந்துட்டு எண்டிங் கிடையாதுடி, என் தம்பி இருக்காம்ல, என் தம்பி என்னை எடுத்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களை தூண்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட உடனே வந்துட்டு சண்முக விறுவிறுன்னு உள்ளே வர்றாங்க. எவ்வளோ தைரியம் தான் அந்த பாண்டியம்மா குண்டம்மா இங்கே வந்திருப்பா, அவளை இன்னைக்கு வெட்டி சாய்க்காம விட மாட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் யாரு, அந்த சவுந்தர பாண்டி தானே, அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அருவாளை எடுத்துட்டு அவங்க வந்துட்டு வேகமாக போகிறாங்க. இந்த திக்கமாக பரணி சொல்கிறாங்க, டேய் சண்முகம் வேணாண்டா, எதுவும் பண்ணிடாதடா வேணாண்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தா நீ வேற போ அத்தா, எதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணிட போறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பா வேற பரணியை வந்துட்டு அமுச்சு வர்றாங்க. இந்த திக்கம் வந்துட்டு வீட்டுக்கு வெளியில சவுந்தர பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. ஏலே நீ இன்னும் அடங்கவே இல்லைல, உன்னை என்ன பண்ற பாரு, செத்து தொலைடா, நீ உசுரோடு இருந்து என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கையில் அருவாளை வச்சு சவுந்தர பண்ணியே ஒரே வெட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்திக்கிட்டே கீழே விழுக, அப்போ போல் அவங்க அத்தை அவங்க தங்கச்சின்னு வீட்டுக்குள்ளே வந் இருந்து எல்லாருமே வந்துட்டு வெளியில் ஓடியாந்துடுறாங்க. சண்முகம் பண்ணதை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா இதெல்லாம் கனவு, பாண்டியம்மா இப்படியெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க போல், அதுக்காண்டி தான் வந்துட்டு இவ்வளோ பிளானும் வந்துட்டு போட்டு வச்சுருக்காங்க. பட் இது கனவா இல்லை ஒரிஜினலா அப்படின்னு சொல்லிட்டு இனி வர எபிசோடில் தான் தெரியும். பட் பரவாயில்ல, பாண்டியம்மா என்ட்ரிக்கு அப்புறம் இன்னுமே வந்துட்டு சீரியல் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் போய்கிட்டு இருக்கு.